Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பதிமூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை நான்கு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. இன்றைய விற்பனை பதிவில் ஒரு ஜோடி காங்கேயம் காளை கன்றுங்க, ஒரு இரண்டு பல் மயிலை இனவிருத்தி காளைங்க, ஒரு நல்ல தரமான காங்கேயம் மயில காளைக்கன்று என மொத்தம் மூன்று விற்பனை பதிவுகள் ஒரே பதிவில் இருக்குதுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள், விளக்கங்கள், கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் தெளிவுபடுத்தி கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்க்கறதுங்க காங்கேயம் இரண்டு பல் மயிலை இனவிருத்தி காளை, பூச்சி காளைங்க. நல்ல குணம்ங்க. ஒரு கயிறில் தான் இருக்குதுங்க. இனவிருத்தி பயன்பாட்டில் இருக்குது. தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை, நல்ல சூட்டிப்பான காளைங்க. நீங்கள் இதை ரேஸுக்கு வேணாலும் பழக்கலாம், இல்லை பூச்சிக்கு வேணாலும் வச்சுக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரமான காளை, நல்ல கொம்பு தலையில் இருக்குதுங்க. எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. கொஞ்சம் உடசலாக இருக்குதுங்கிற தவிர மற்றபடி நல்ல கூரான காளை. நேரில் வந்து கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டும் கூட தேர்வு பண்ணிக்கலாம். ரெண்டு பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குது. மாடுகளுக்கு இனச்சேர்க்கை பயன்பாட்டில் இருக்குது. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது. கொம்புகள் அமைப்பு அருமையாக இருக்குதுங்க. நல்ல முகலட்சணத்தோடு இருக்குது. ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் நல்லா அடர் தீவனம் கொடுத்து பருத்தி கொட்டை கடலை புண்ணாக்கு வச்சு நம்ம நல்லா கொண்டு வரும் பொழுது பார்வைக்கு அவ்வளோ ஒரு எடுப்பான காளையாக வந்து சேர்ந்துருங்க. விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் போய் பார்க்கணும்னா பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வெளிச்சத்தில் போய் பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள், விளக்கங்கள் எல்லாம் கேட்டு தெளிவுபடுத்திட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு வரலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வண்டி வாகன வசதிங்கிறது ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் குறித்த நேரத்தில் நம்ம போடுற வீடியோ உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து நல்ல மாடுகள் கன்றுகளை தவற விட்டுட்டோன்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அவங்க ஒவ்வொரு முறையும் வந்து யூடியூப்குள்ளே போய் போய் சர்ச் பண்ணி பார்க்குறனால அந்த குறித்த நேரத்தில் பார்க்க முடியாமல் போயிடுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கிற மாடுகள் கன்றுகள் வரும்போது உடனடியாக நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் மட்டும் பண்ணாலே போதும். நீங்கள் வாங்குகிற மாடு கன்று உங்கள் வீடு தேடி வரும். ஜாயிண்ட் வாடகையில் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். ரெண்டு நாள் மூணு நாள் ஆனால் கூட அந்த பராமரிப்பு செலவுகளையும் ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான காங்கேயம் ஜோடி மயிலை காளை க ஜோடி மயிலை செவலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டு சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து டு ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. வலதுபுறம் இருக்கிறது செவலைக்கன்று, இடதுபுறம் இருக்கிறது மயிலக்கன்று. ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
இந்த மாதிரி தரத்தில் வாங்கிவிட்டு ஒரு வருடம் நல்ல மதிப்பு கூட்டல், அதாவது ஒரு ஆறு டு எட்டு மாதம் சரியான கால அளவுகள் கால இடைவெளியில் குடல் புழு நீக்கம் பண்ணி கன்றுகளுக்கு அடர் தீவனம் வந்து வச்சு நல்லா பழக்கி ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் ஆனதுக்கப்புறம் வந்து கன்றுகள் நல்லா உடல் ஊக்கமானதுக்கப்புறம் நுகம் வச்சு அதை பழக்கி ஒரு மதிப்பு கூட்டல் செஞ்சு அடுத்த வருடம் நடைபெறக்கூடிய கால்நடை திருவிழாக்களுக்கு நீங்கள் நேரடியாக கொண்டு வந்து வண்டி பூட்டி ஓட்டுறது, இல்லை வந்து நுகம் வச்சு காட்டுறது, ஏதாவது நம்ம வந்து பண்ணும் பொழுது பார்வைக்கு ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வியாபாரிகள், விவசாயிகள் மாடுகள் கன்றுகள் ஆர்வத்தோடு வாங்குறதுக்கு வர்ற இந்த மாதிரி திருவிழாக்களுக்கு நீங்கள் கொண்டு போகும்போது நல்ல விலைக்கு விற்பனை செய்ய முடியுங்க. கண்ணபுரம் தேர் திருவிழாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி பிரத்யேகமாக காங்கேய மாடுகளுக்கு நடைபெற இருக்குது. அதனால் அவசியம் நண்பர்கள் உங்களுடைய குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணுங்க. நடைபெறக்கூடிய இடம் வந்து திருப்பூர் மாவட்டம்ங்க. காங்கேயத்திற்கும் வெள்ளகோவிலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஓலப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் கண்ணபுரம் மாரியம்மன் கோவில் அமைந்திருக்குதுங்க. அதை ஒட்டி நடைபெறக்கூடிய வருடாந்திர தேர் திருவிழாவை தேர் திருவிழாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடுகளுக்காகவே மன்னராட்சி காலத்திலிருந்து பண்டமாற்று முறையில் இருந்து இந்த திருவிழாவானது நடைபெற்றுட்டு வருதுங்க. இந்த ஜோடி காளை கன்றுகளுடைய விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, ஒன்று செவலை, இன்னொன்று வந்து மயில கண்ணுங்க. ஜோடி கன்றுகள் வாங்கணும், குறைஞ்ச விலையில் வேணும், சுழி சுத்தமாக நல்ல பொறுப்பில் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை நம்ம பண்ணி கொடுக்குறோமுங்க. ஏன்னா வெளி மாவட்ட நண்பர்கள் ஒரு கன்று வாங்கினாலும் சரி, ரெண்டு கன்று வாங்கினாலும் சரி, ஒரு மாடு வாங்கினாலும் சரி, அந்த ஒரு மாட்டுக்காக மொத்த வாடகையும் நம்ம வாங்காமல் அந்த மாவட்டத்துக்கு பக்கத்து மாவட்டமோ அதற்கு அடுத்து போகிறதோ அந்த மாதிரி ஏதாவது ஜாயிண்ட்டை வந்து ஏற்படுத்தி அனுப்பி வைக்கிறோங்க. அதனால் எப்போ வேணாலும் நீங்கள் நம்ம வீடியோ பதிவுகளை பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணி வச்சுக்கலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறது நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை. கண்ணு நல்ல ரெட்டநாடி உடம்புல சூட்டிப்பான தெளிவான காங்கேயம் காளை கண்ணுங்க. நல்ல காலூக்கமான கண்ணு. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு அனைத்து பொறுப்புலையும் இருக்குது. நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, புறவு ஏத்தம், ரெட்டநாடி உடம்பு, ரேஸுக்கோ ஜல்லிக்கட்டுக்கோ இல்லை வடமஞ்சு விரட்டோ எதற்கு வேணாலும் இப்போ இருந்து நீங்கள் பக்குவமாக பழக்கிக்கலாம். எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்ங்க.